ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam யூடியூப் சேனல் சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்று மாசி மாத முதல் வெள்ளிக்கிழமை, ராஜமாதங்கி நவராத்திரியில் வந்திருக்கக்கூடிய Valarpirai Ashtami திதி. கடன் சுமை குறைய lakshmi kadacham பெருக இந்த ஒரு வார்த்தையை இன்று இரவுக்குள் மறக்காமல் எழுதிவிடுங்கள். பொதுவாக தேய்பிறை அஷ்டமியில வழிபாடு செய்தா கடன் சுமை குறையும் அப்படின்னு சொல்லுவாங்க. வளர்பிறை அஷ்டமியில நாம வழிபாடு செய்யக்கூடிய பட்சத்தில் நம்ம வீட்டுல lakshmi kadacham வந்து அதிகரிக்கும். lakshmi kadacham அதிகரிக்கும் போது நமக்கு கடன் வாங்காத ஒரு சூழ்நிலை வந்துட்டு உருவாகும். கடன் இருந்தாலும் நமக்கு வரக்கூடிய வருமானத்துல நாம நமக்கு இருக்கக்கூடிய கடனை வந்து குறைத்து அந்த சுமையையும் குறைச்சிக்க முடியும். lakshmi kadacham பெறுகிறதுக்கும் கடன் கரைகிறதுக்கும் எப்படி இந்த வழிபாட்டை நாம வீட்டில் இருந்தபடியே செய்யலாம், அது குறித்த ஆன்மீக தகவலையும், இந்த மாசி மாதத்தோட Valarpirai Ashtami திதி எந்த நேரத்துல வந்து தொடங்குது, எப்ப வந்து முடியுது, அதுவும் இந்த மாசி மாதம் வந்திருக்கக்கூடிய இந்த Valarpirai Ashtami திதி வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருப்பது மிக மிக வந்து சிறப்பு. ராஜமாதங்கி நவராத்திரி நடந்து கொண்டிருக்கும் இந்த வேளையில வெள்ளிக்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய இந்த நம்ம மாசி மாத Valarpirai Ashtami திதி அன்னைக்கு நாம மகாலட்சுமி தாயாரையும் அஷ்டலட்சுமிகளையும் அதே போல வந்து பாத்தீங்கன்னா ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரையும் துர்கா தேவியையும் எப்படி நாம வழிபாடு செய்ய வேண்டும், இந்த நாள்ல நமக்கு வருமானம் பெறுகிறதுக்காக நாம செய்ய வேண்டிய பரிகார முறை என்ன, அது குறித்த ஆன்மீக தகவலையும் தான் மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பார்த்திடுங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுகளை போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான மாசி மாதத்தோட Valarpirai Ashtami திதி பிப்ரவரி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை மதியம் மூணு மணி ஐந்து நிமிடத்துக்கு வந்து தொடங்கி பிப்ரவரி பதினேழு சனிக்கிழமை மதியம் ஒரு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிஷம் வரைக்கும் இந்த அஷ்டமி திதி வந்துட்டு இருக்கு. பொதுவா Valarpirai Ashtami திதியை பொறுத்த வரைக்கும் நாம எந்த நேரத்துல வேணும்னாலும் வழிபாடு வந்து வச்சுக்கலாம். ஏன்னா தேய்பிறை அஷ்டமி திதி அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ராகு கால நேரத்துல போயிட்டு நாம வழிபாடு செய்யறது மிக சிறப்பா வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஆனா Valarpirai Ashtami திதியில அந்த திதி இருக்கக்கூடிய எந்த நேரத்துல வேணும்னாலும் நாம வழிபாடு வந்து வச்சுக்கலாம். இன்றைய தினம் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில இந்த அஷ்டமி திதி வந்து தொடங்கி இருக்கிறதுனால வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே அது மகாலட்சுமி தாயாருக்கு உரிய நாள். அதுவும் வெள்ளிக்கிழமை என்று வரக்கூடிய சுக்ரஹோரை நேரத்துல மகாலட்சுமி தாயாரை நாம பூஜை வந்து பண்றப்போ நமக்கு வேண்டிய வரங்களை வேண்டியபடிவே மகாலட்சுமி தாயார் வந்து கொடுத்துடுவாங்க. அஷ்டலக்ஷ்மிகளும் சொர்ண ஆகர்ஷ்ண பைரவரை வழிபட்டு அவர்களுக்கு தேவையான ஐஸ்வர்யங்களை பெற்ற நாள்தான் இந்த Valarpirai Ashtami திதி. அதனால Valarpirai Ashtami திதியில நாம சொர்ண ஆகர்ஷ்ண பைரவரையும் வழிபாடு வந்து செய்யணும். அப்படி செய்யறப்போ அஷ்டலக்ஷ்மிகளுடைய அனுகிரகம் நமக்கு முழுமையா கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. வெள்ளிக்கிழமை என்று வந்து பாத்தீங்கன்னா நமக்கு மூணு நேரங்கள்ல இந்த சுக்ரஹோரை வந்துட்டு வரும். ஆனா இன்றைய தினம் மதியம் மூணு மணிக்கு அப்புறமா தான் நமக்கு இந்த அஷ்டமி திதியே வந்து தொடங்குது. அதனால இரவு நேரத்துல வரக்கூடிய பொதுவா வெள்ளிக்கிழமை என்று சுக்ரஹோரை வந்து பாத்தீங்கன்னா காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரைக்கும் சுக்ரஹோரை, மதியம் ஒரு மணியிலிருந்து ரெண்டு மணி வரைக்கும் சுக்ரஹோரை வந்துட்டு இருக்கும். இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் சுக்ரஹோரை வந்துட்டு இருக்கும். இன்றைய தினம் மதியம் மூணு மணிக்கு மேலதான் அஷ்டமி திதி வந்து தொடங்குது. அதனால இந்த வழிபாடு செய்யறப்போ நமக்கு அஷ்டமி திதியும் வந்து இருக்கணும், சுக்ரஹோரையும் வந்துட்டு இருக்கணும். அதனால நம்ம இரவு வரக்கூடிய அந்த இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ளாக இந்த பரிகாரத்தை நீங்க உங்க வீட்டுல மகாலட்சுமி தாயாரை நினைத்து தாராளமா வந்து செஞ்சுக்கலாம். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையான பொருட்கள் மஞ்சள் நிறத்துல இருக்கக்கூடிய ஒரு காட்டன் துணியோ அல்லது பட்டு துணியோ வந்து எடுத்துக்கிறீங்க. அதுக்கப்புறமா எட்டு ஒரு ரூபாய் நாணயங்கள் வந்து தேவை, குங்குமம் தேவை. இந்த மூணு பொருள்கள் மட்டும் போதுமானது. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால நிச்சயமா நம்ம வீட்டு பூஜை அறையும் சரி நம்மளுடைய வீடும் சரி சுத்தபத்தமாக தான் வந்துட்டு இருக்கும். அதனால நாம இந்த பூஜையை தாராளமா வந்து பண்ணிக்கலாம். இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி அப்படின்னு சொல்லப்படுற சுக்ரஹோரையில இந்த பூஜை வந்து பண்ணலாம். அதுக்கு முன்னாடியே நீங்க பண்ணணும் அப்படின்னு வந்து நினைச்சீங்கன்னா மாலை ஐந்தரை மணியிலிருந்து எட்டு மணிக்குள்ளாகவும் இந்த பூஜையை நீங்க வந்து பண்ணலாம். உங்க வீட்டு பூஜை அறையில இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாருடைய திருவுருவ படத்துக்கு இன்னைக்கு வந்து செந்தாமரை வந்து படைக்கிறது மிகவும் வந்து சிறப்பு. செந்தாமரை கிடைக்காத பட்சத்துல வாசனை மிக்க மலர்கள் வந்து சூட்டி மகாலட்சுமி தாயார் படத்துக்கு முன்னாடி ஒரு நெய் தீபம் வந்து ஏத்தி வச்சிருங்க. அடுத்ததா நாம எடுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த மஞ்சள் துணியில குங்குமத்தை வந்து உங்களுடைய மோதிர விரலால் தொட்டு ஸ்ரீம் அப்படின்ற வார்த்தையை வந்து எழுதணும். அந்த குங்குமத்தை கொஞ்சமா பன்னீர் ஊற்றி நாம வந்து குழச்சிக்கலாம். திக்கா வந்து பேஸ்ட் மாதிரி வந்து குழச்சிக்கிறோங்க. குழச்சிக்கிட்டு ஸ்ரீம் அப்படின்ற வார்த்தையை உங்களுடைய மோதிர விரலால் தொட்டு அந்த மஞ்சள் துணியில வந்து எழுதிடுங்க. அடுத்தபடியா அஷ்டலட்சுமிகளோட பேரை ஒன்னொன்னா வந்து உச்சரித்து நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய ஒரு ரூபாய் நாணயங்களை மஞ்சள் நிற துணியில ஸ்ரீம் அப்படின்ற அந்த வார்த்தை வந்து எழுதியிருக்கும் இல்லையா, அதுக்கு மேல வந்து வச்சிடணும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா அஷ்டலட்சுமிகளும் உங்க வீட்டு பூஜை அறையில வந்து அமர்ந்து விட்டார்கள் அப்படின்னு நீங்க வந்து நினைச்சுக்கலாம். உங்களுடைய வேண்டுதலை அவங்க கிட்ட வந்து வைக்கணும். அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை ஸ்ரீம் அப்படின்ற அந்த வார்த்தையை சுற்றி வட்ட வடிவமா நீங்க வந்து அடுக்கி வைக்கணும். அஷ்டலட்சுமிகளுடைய பெயர் எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். தெரியாதவர்களுக்காக நான் இங்க வந்து சொல்லிடுறேன். ஆதிலக்ஷ்மி, தனலக்ஷ்மி, தானியலக்ஷ்மி, கஜலக்ஷ்மி, சந்தானலக்ஷ்மி, தைரியலக்ஷ்மி, விஜயலக்ஷ்மி, வித்யாலக்ஷ்மி இப்படி வரிசைப்படி அஷ்டலக்ஷ்மிகளோட பெயரை சொல்லி நீங்க அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை ஸ்ரீம் அப்படின்ற அந்த வார்த்தையை சுற்றி வட்ட வடிவமா அடுக்கி வச்சிருங்க. பணம் சம்பந்தப்பட்ட மனம் சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி உங்க பூஜை அறையில ஒரு அஞ்சு நிமிடம் வந்து அமர்ந்து கண்களை மூடி மனதார லக்ஷ்மி கிட்ட வந்து பிரார்த்தனை வந்து பண்ணிக்கிறீங்க. அதுக்கப்புறமா அந்த மஞ்சள் நிற துணியை அப்படியே ஒரு சின்ன மூட்டையா வந்து கட்டிட்டு மகாலட்சுமி தாயாருடைய பாதத்துல வந்து வச்சிடுங்க. வெள்ளிக்கிழமை முழுவதுமே அந்த முடிச்சு அப்படியே உங்க வீட்டு பூஜை அறையில வந்துட்டு இருக்கட்டும். இறுதியா தீபதூப ஆராதனையெல்லாம் காமிச்சு இந்த பூஜையை நீங்க வந்து நிறைவு பண்ணிக்கலாம். முடிஞ்சா இன்றைய தினம் நாம சர்க்கரை பொங்கல் செய்து நெய்வேத்தியமா படைக்கிறது மிக மிக வந்து சிறப்பு. முடிந்தவர்கள் வந்து செய்யலாம், முடியாதவர்கள் கல்கண்டு கூட நீங்க வைத்து வழிபாடு செய்யலாம். அதுல எந்த ஒரு தவறுமே வந்து கிடையாது. அடுத்ததா இப்ப நாம அந்த கட்டி வச்சிருக்கக்கூடிய அந்த முடிச்சை என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, சனிக்கிழமை அன்னைக்கு காலையில எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு அந்த முடிச்சை வந்து அவிழ்த்து அதுல இருக்கக்கூடிய அந்த எட்டு நாணயங்களையும் எடுத்து அப்படியே உங்க வீட்டு பீரோல நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சுக்கிறீங்க. துணியை வந்து துவைச்சிட்டு வேறு ஏதாவது பூஜை பயன்பாட்டுக்கு நீங்க வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி இன்றைய தினத்துல அஷ்டலட்சுமிகளை நினைத்து உங்க வீட்டு பூஜை அறையில Valarpirai Ashtami பூஜையை நம்பிக்கையோட நீங்க செய்யக்கூடிய பட்சத்துல நிச்சயமா உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பண பிரச்சனைகளுக்கும் சரி, கடன் பிரச்சனைகளுக்கும் சரி ஏதாவது ஒரு தீர்வு வந்து கிடைக்கும். நீங்க நம்பிக்கையோடு இன்றைய தினத்துல மகாலட்சுமி தாயாரையும் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவையும் கூடவே உங்களுடைய குலதெய்வத்தையும் நினைத்து இந்த வழிபாடு செஞ்சு பாருங்க. நிச்சயம் நல்லது மட்டுமே நடக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.